ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். பசுபதி சொல்லிடுறாரு, கொடைக்கானலில் தான் எனக்கு வந்து நிறைய சொந்தம் இருக்காங்க, அதனால் நிச்சயத்தை சென்னையிலையும் கொடைக்கானலில் கல்யாணத்தையும் வச்சுக்கலாம் சொல்லிடுறாரு. நம்ம தாத்தாவும் காவேரி வீட்டில் போய் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு நீங்கள் எல்லாரும் வரணும், வராமல் இருக்கக்கூடாது, பசுபதி மேலே உள்ள கோபத்தில் வராமல் இருக்கக்கூடாது, நீங்கள் எல்லோரும் என்னோடய சொந்தம், கண்டிப்பாக வரணும்னு சொல்லுவாங்க. சாரதாவாலையும் ஒன்றும் சொல்ல முடியல. சரிங்க ஐயா, ஆனால் வந்து நாங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொடைக்கானலுக்கு போகிறோம், நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. ஆ தாராளமாக முன்னாடியே போங்கன்னு சொல்லும்போது நாங்கள் வந்து விஜய் தம்பியும் காவேரியும் எங்களோட கூட்டிகிட்டு போகிறோம், ஏன்னா தம்பிக்கு ஏதாவது நாங்கள் எங்கள் கையால் எங்கள் சொந்த வீட்டில் வச்சு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னு சொல்லும்போது தாத்தாவும் கூட்டிகிட்டு போங்க தாராளமான்னு சொல்லிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் கிளம்புறாங்க. விஜயும் ஓகே சொல்லிடுறாரு. எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருக்குது. காவேரிக்கு சொல்லவே தேவையில்லை, தன்னோட வீட்டுக்கு போனோன்னா அப்படி துள்ளி குதிக்கிறாங்க. அங்கே உள்ள எல்லாட்டையும் விஜய் வந்து ரெண்டாவது தடவை போனால் கூட அங்கே ஆனால் இப்போ தான் காவேரியோட முழு மனசோட கொடைக்கானல் போகிறாரு. ஃபஸ்ட்டு வந்து தாத்தா வந்து கம்பல் பண்ணதுனால தான் போனார். ஆனால் இப்போ வந்து காவேரியோட சேர்ந்து நல்லா ஊர் சுற்றுறதுனால எல்லாரோடையும் ஜாலியாக பழகுறாரு. பழைய விஜய் வந்து அப்போ தான் பார்க்க முடியுது, அந்தளவுக்கு ஜாலியாக இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சாரதா வகை வகையாக சமைச்சு தன்னோட மருமையனுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அப்போ சாரதா சொல்கிறாங்க, காவேரி நீ வந்து தம்பியை நம்ம அடிக்கடி போவோம்ல, நிறையா பாறையெல்லாம் இருக்குமே, அங்கே போய் கத்த கூட செய்வீங்களடி, அந்த பாறையை கூட்டிகிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் காவேரியோட தங்கச்சி எல்லாரும் ஆ சரிம்மா, ஆமாம் நானும் போகிறேம்மா நானும் போகிறேம்மான்னு சொல்லும்போது சாரதா சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வரட்டும், நீங்கள்லாம் வேணாம், நம்ம இன்னொரு நாளைக்கு நம்ம எல்லோரும் சேர்ந்து போகலான்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் தனியாக போயிட்டு வரட்டும்னு சொல்கிறாங்க. காவேரியோட அம்மா வந்து ரெண்டு பேரும் தனியாக போகணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க போல். விஜயும் வந்து ச ரொம்ப எக்ஸைட் ஆகுறாரு, என்ன இருக்கும் அங்கே அப்படி இப்படின்னு கேட்டுட்டு சார் நம்மளும் போகலான்னு சொல்லிட்டு காவேரியோட சேர்ந்து ஊர் சுற்ற கிளம்பிடுறாரு. அங்கே போய் பார்த்தோம்னா காவேரி வந்து பாறை மேலே நின்றுட்டு கற்று கற்றுன்னு கத்துறாங்க. அப்பா நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்னோட தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அதை பார்த்துட்டு விஜய், என்ன காவேரி நீ பொம்பளை பிள்ளை தானே, ஏன் அப்படி கத்திட்டு இருக்க, யாராவது வந்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஹலோ பாஸ், இது ஒன்றும் உங்கள் சென்னை இல்லை, இங்கே நாங்கள் இப்படி தான் கத்துவோம், இது எங்கள் ஊர் சரிங்களா, இங்கே வந்து கத்தணும், கத்துறதுக்காக தான் நம்ம இங்கேயே வந்திருக்கோம். என்னது கத்துறதுக்காக தான் இங்கேயே வந்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆமாம், அந்த பாறையோட ஸ்பெஷலே என்ன தெரியுமா, நம்ம என்ன கத்துனாலும் அது திரும்ப அப்படியே சொல்லும். அதே மாதிரி நம்மளுக்கு யாராவது பிடிச்சவங்க யாராவது இருந்தால் அவங்க நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அவங்க பேரை சொல்லி நம்ம கத்தலாம் தெரியுமா. நீங்கள் வந்து நீங்கள் யாரையாவது சொல்லி கத்துங்க, தாத்தாவை சொல்லி கத்துங்க, இல்லைன்னா பாட்டி பேரை சொல்லி கத்துங்க, உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க பேரை சொல்லி நல்லா கத்துங்க. அப்படி கத்துனீங்கன்னா அவங்க கூடவே இருப்பாங்க தெரியுமா. அதான் அவங்க அப்பா இறந்துட்டாங்களே, மறுபடியும் எதுக்கு நீ அவரை சொல்லி கத்துற அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அப்பா ஒன்றும் இறக்கலை, என் கூட தான் இருக்கிறாரு, இப்போ நான் கத்தும்போது அந்த பாறையிலேருந்து சவுண்ட் அப்படியே கேட்டுச்சு பார்த்தீங்களா, அப்போ இந்த எங்கள் த எங்கள் அப்பா என் கூட தானே இருக்கார் அப்படின்னு சொல்லவும் விஜய் வந்து சரி சரி உன்னோட நம்பிக்கையை நான் கெடுக்கலை அப்படின்னு சொல்லவும் காவேரி சொல்கிறாங்க, உங்க நீங்களும் கத்துங்க, யார் பேரையாவது சொல்லி கத்துங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து என்ன பண்ணுறாருன்னா கண்ணை மூடிட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. த்ரீ டைம் கத்துறாரு. காவேரி காவேரின்னு த்ரீ டைம் கத்துறாரு. கத்தவும் காவேரி அப்படியே முழிச்சு பார்க்குறாங்க. காவேரி சொன்னதை ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. இப்போ எதுக்கு நம்ம பேரை அவர் சொல்கிறாரு? காவேரி வந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு நினச்சி பார்க்குறாங்க. காவேரி சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கடைசி வரை உங்கள் கூடயே இருக்கிற மாதிரி இருக்கும், இருப்பாங்க. நீங்கள் சொல்லி கத்துனீங்கன்னா, நீங்கள் யாரை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்கள சொ பேரை சொல்லி கத்துனீங்கன்னா அவங்க வந்து கடைசி வரை உங்கள் கூடயே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னதை காவேரி திரும்ப நினச்சி பார்த்துட்டு விஜயை பார்த்து கண்ணாலேயே அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு சைகை பண்ணுறாங்க. கண்ணாலேயே இப்படி கேட்கவும் விஜயும் சிரிச்சுக்கிட்டே ஊன்னு சொல்லி தலையாட்டுறாரு. அதோடு பார்த்தீங்கன்னா காவேரி வந்து விஜயை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அழுகவும் விஜய் சொல்கிறாரு, இருப்பில்ல என்னோட என் கூட கடைசி வரை இருப்பில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. எட்டு மாதம் வரை இருக்கு இருன்னு சொல்லிட மாட்டீங்களே, எட்டு மாதத்துக்கு அப்புறம் பேச்சை மாற்றிட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல் தலையை ஆட்டிகிட்டே சொல்கிறாங்க. சிரிச்சுட்டே மாட்டேன்னு ஒரு பக்கம் அழுகவும் செய்கிறாரு, ஒரு பக்கம் சிரிக்கவும் செய்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோடு ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். காவேரி விஜய் சேர்ந்தது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க. அந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் லைக் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.